வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மடத்தரை பகுதியில் கையெழுத்து சேகரிக்கும் போராட்டம் இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தின் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை உள்ளடக்கியே கடந்த ஆறு நாட்களாக கையெழுத்து கோரிக்கை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இதன்படி நேற்று ஏழாவது நாளாக யாழ்ப்பாணம் மடத்தரை பகுதியில் இந்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கையெழுத்து போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், யாழ்ப்பாண மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதே நேரம் இந்த கையெழுத்து சேகரிக்கும் போராட்டம் இன்றைய தினம் வலிகாமம், வடமராட்சி, தென்மராட்சி மற்றும் தீவகம் ஆகிய பிரதேசங்களில் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் முந்தைய அரசாங்கங்களைப் போன்று தற்போதைய அரசாங்கமும் அரசியல் கைதிகள் விடயத்தில் பழிவாங்கும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சில் இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர்களுக்கு தற்பொழுது விநியோகிக்கப்பட்டு வரும் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரத்திற்கும் அதிகமான கடவுச்சீட்டுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட வேண்டும். கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதில் தற்பொழுது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு அச்சிடும் பணிகள் புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்கப்பட்டதை அடுத்து இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. கொள்கை ரீதியாக கடந்த அரசாங்கம் முன்னர் மேற்கொண்ட தவறான தீர்மானமே இந்த நெருக்கடி நிலைக்கு காரணம். கடவுச்சீட்டுக்கான முன்பதிவுகளை மேற்கொண்டு சிலர் ஐந்து முதல் ஆறு மாதங்களாக காத்திருக்கின்றனர். இதன் காரணமாக கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான பொறுப்பை புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்குவதற்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி, சட்டமா அதிபர் உள்ளிட்ட சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. சட்டத்தை அமல்படுத்துவதற்காக செயல்படும் அனைத்து நிறுவனங்களுடனும் இணைந்து செயல்படுவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன் போது சுட்டிக்காட்டினார். நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும் எனவும் அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் எனவும் மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி இங்கு மேலும் தெரிவித்துள்ளார். அவ்வாறு மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய செய்யும் வகையில் அரசாங்கம் செயல்படாது என்றும் சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சி அடைந்துள்ளதோடு அதனை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, சட்டமா அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பாரேந்த ரணசிங்க மற்றும் சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய் காரணமாக கடந்த இரண்டு வாரங்களில் இருவர் உயிரிழந்துள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் வைத்தியர் த வினோதன் தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி, முழங்காவில் மற்றும் கண்டாவளை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருவரே உயிரிழந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே காய்ச்சல், தசை நோவு, கண் சிவத்தல், சுவாச பிரச்சினைகள் போன்றவை ஏற்பட்டால் உடனடியாக வைத்திய பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறு கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் வைத்தியர் த வினோதன் வலியுறுத்தியுள்ளார். ஊடகங்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை பிரயோகிப்பதற்கு முயற்சிக்கும் அரசாங்கங்களால் நாட்டை நீண்ட காலம் ஆள முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஊடக சந்திப்பு ஒன்றில் ஊடகத்துறை அமைச்சர் ஊடகம் ஒன்றை விமர்சித்து அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருந்தார். இதன் பொருள் அரசாங்கம் ஊடக அடக்குமுறைக்கு தயாராகிறது என்பதாகும். தங்களை விமர்சிக்கும் ஊடகங்களுக்கு எதிரான செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் விரும்புகிறது. அண்மையில் பிரதியமைச்சர் ஒருவர் ஹிரு ஊடகத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார். ஊடகங்கள் வாய் திறக்காமல் மௌனமாக இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் எண்ணமாக இருக்கிறது. இவ்வாறான ஊடகங்களை அடக்குவதற்கு எத்தனிக்கும் அரசாங்கங்களால் நீடித்து நிலைக்க முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு சிறைச்சாலையில் விசேட சலுகைகள் வழங்கப்படுவதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறித்து திஸ்ஸ அத்தநாயக்கா கருத்து தெரிவித்தார். தாமும் துமிந்த சில்வாவும் சில காலம் ஒரே கால பகுதியில் சிறையில் இருந்ததாகவும் அதன் போது அவருக்கு எந்த சலுகையும் வழங்கப்பட்டிருக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு சிறைச்சாலையில் விசேட சலுகைகள் வழங்கப்படுவதாக கூறப்படுவதை சிறைச்சாலைகள் திணைக்களம் முற்றாக நிராகரித்திருந்ததையும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்கா சுட்டிக்காட்டியிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கிழக்கு மாகாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். அத்துடன் சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சினையை தீர்ப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் உறுதியாக உள்ளதா என்பதில் சந்தேகம் எழுந்துள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதாக தெரிவித்து தற்போதைய அரசாங்கம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றது. அதன்படி தற்போதைய அரசாங்கம் தமிழ் மக்களின் நீண்ட காலமாக பொறியோடி போயுள்ள தேசிய பிரச்சினைக்கு உரிய தீர்வை வழங்க வேண்டும். அத்துடன் அரசாங்கம் வெறுமனே வாக்குறுதிகளை மாத்திரம் வழங்காமல் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்க வேண்டும் எனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்து வருடங்களில் மாத்திரம் வீதி விபத்துகளால் பன்னிராயிரத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். அதன்படி பன்னிராயிரத்தி நூற்றி நாற்பது பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையின் பேச்சாளரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூன்று பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேரும் வீதி விபத்துக்களால் பலியாகியுள்ளனர். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு பேரும், கடந்த வருடத்தில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் உயிரிழந்துள்ளனர். கடந்த வருடம் ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் நவம்பர் மாதம் முப்பதாம் திகதி வரை இடம்பெற்ற பேருந்து விபத்துக்கள் தொடர்பிலும் காவல்துறையினர் தகவல்களை வெளியிட்டுள்ளன. அதன்படி குறித்த காலப்பகுதியில் நூற்றி தொன்னூற்றி எட்டு பேருந்து விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அதற்கு அமைய இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஐம்பது பேருந்துகளும் நூற்றி நாற்பத்தி எட்டு தனியார் பேருந்துகளும் விபத்துக்குள்ளாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பேருந்து பயணிகளின் உரிமைகள் தொடர்பான பட்டியலை தயாரிப்பதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி பேருந்து மற்றும் பயணிகள் சங்கங்களுடன் கலந்துரையாடி அது தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் கலாநிதி திலீப விதாரண தெரிவித்துள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவால் பேருந்துகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி பத்திரத்திலுள்ள நிபந்தனைகள் மற்றும் மாகாண சபைகளினால் வழங்கப்படும் பேருந்து அனுமதி பத்திரங்களில் உள்ள நிபந்தனைகளை பயன்படுத்தி இந்த பயணிகள் உரிமை பட்டியலை தயாரிக்கும் பணியை மேற்கொண்டு வருவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜனநாயக ஆட்சியை உறுதி செய்வதற்கும் ஊழலை திறம்பட எதிர்த்து போராடுவதற்கும் உடனடியாக புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்க வேண்டும் என கர்தினால் மெல்கம் ரஞ்சித் வலியுறுத்தியுள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த எழுபது வருடங்களில் ஒழுக்கம் மற்றும் மக்களின் எதிர்பார்ப்பு என்பன சிதைந்து போயுள்ளது. அதனை மீண்டும் சமூகத்தில் கட்டியெழுப்ப வேண்டிய பாரிய கடப்பாட்டினை அரசாங்கம் கொண்டுள்ளது. தற்போது அரசாங்கத்திற்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போதிலும் எழுபது வருடகால ஊழலை ஒழிப்பதற்கு இன்னமும் கால அவகாசம் தேவைப்படுகிறது. ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் சூழல் மற்றும் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் போன்ற தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வலுவான விசாரணை பொறிமுறை அவசியமாகும். அதன்படி தற்போதுள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கும் உறுதியான பொறுப்பு கூறல் நடவடிக்கைகளை ஏற்படுத்துவதற்கும் மிக விரைவில் காலம் தாழ்த்தாது புதிய அரசியல் யாப்பு கொண்டு வரப்பட வேண்டியதன் அவசியம் எனவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் வலியுறுத்தியுள்ளார். வட மத்திய மாகாணத்தின் பதினொன்றாம் தர சிங்கள இலக்கிய வினாத்தாள் பரீட்சைகளுக்கு முன்னர் வெளியாகியுள்ளதாக மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த வினாத்தாள் நள்ளிரவு சமூக ஊடகங்கள் ஊடாக வெளியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக நடைபெறவிருந்த பரீட்சை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறுகின்றார். சம்பவம் தொடர்பில் மாகாண கல்வி அதிகாரிகள் காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைகளை நடத்தி இதனுடன் தொடர்புடையவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்துள்ளார். விரைவில் குறித்த பாடத்திட்டத்திற்கான பரீட்சையை நடத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சிறைச்சாலை அதிகாரி பதவிகளுக்கு ஆயிரத்தி எண்ணூறு வெற்றிடம் நிலவுவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கைதிகளை சோதனையிடும் நடவடிக்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகளின் ஊடக பேச்சாளர் சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசநாயக்கா குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கைதிகளை சோதனையிடும் பணிகளுக்கு தொழில்நுட்ப ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் நாட்டிலுள்ள சிறைச்சாலைகளில் கைதிகளின் எண்ணிக்கை சுமார் முன்னூறு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் சிறைச்சாலைகளின் ஊடக பேச்சாளர் சிறைச்சாலைகளின் ஆணையாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
வடகொரியா அதன் கிழக்கு கடற்பிராந்தியத்தை நோக்கி இடைநிலை தூர ஏவுகணை ஒன்றை இரண்டு மாதங்களின் பின்னர் நேற்று ஏவியுள்ளது. எனினும் குறித்த ஏவுகணையை ஜப்பானின் நேரப்படி மதியம் கடலில் வீழ்ந்துள்ளதாகவும் ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றுள்ள நிலையில் இந்த ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் பதில் ஜனாதிபதி சோய் சங் மோக்கை சந்தித்த அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது அவர் அமெரிக்காவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்குமான இருதரப்பு உறவுகள், கொரியா தீபகத்தில் அமைதி மற்றும் தீரத்தன்மை தொடர்பிலும் விரிவாக ஆராய்ந்துள்ளனர். இந்த நிலையில் வடகொரியா தற்பொழுது ஏவுகணை சோதனையை பலப்படுத்தியுள்ளதாகவும் ஏவுகணை சோதனை தொடர்பான மேலதிக தகவல்களை அமெரிக்காவுடனும் ஜப்பானுடனும் பகிர்ந்து கொள்ள உள்ளதாகவும் தென்கொரியா இராணுவம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த மாதம் தென்கொரியாவின் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஜனாதிபதி யூன் சுக்யோல் நடைமுறைப்படுத்திய அவசரகால இராணுவ சட்டத்திற்கு பின்னர் பல வாரங்களாக நாட்டை சர்ச்சைக்குள்ளாக்கிய அரசியல் சூழ்நிலைகளுக்கு மத்தியில் குறித்த ஏவுகணை சோதனையை வடகொரியா நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எச் எம் பி வி என அழைக்கப்படும் குறித்த வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த virus காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி உள்ளிட்ட பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. இதன்படி சீனாவின் வடக்கு மாகாணங்களில் குறித்த வைரஸில் பாதிப்பு அதிகமாக உள்ளது. இதில் சிறுவர்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் H M P V virus தொற்றுக்குள்ளான இருவர் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதற்கமைய கர்நாடகாவைச் சேர்ந்த எட்டு மாத குழந்தைக்கும் மூன்று மாத குழந்தைக்கும் எச் எம் பி வி தொற்று பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் குறித்த குழந்தைகள் மருத்துவ கண்காணிப்பில் உள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள அதிக பனிப்பொழிவுடனான கடும் குளிர் காலநிலை மேலும் பல மாநிலங்களை தாக்கியுள்ளது. பெரும் பாதிப்புக்குள்ளான முப்பது மாநிலங்களில் சிலவற்றில் கடுமையான காற்று மற்றும் இடியுடனான கடும் மழை பெய்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழு மாநிலங்களில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. துருவத்தில் சுழலினால் ஏற்பட்ட புயல் மத்திய அமெரிக்காவின் பெரும் பகுதியை தாக்கியுள்ளது. ஒரு அடி உயரத்திற்கு மேல் பனி பொழிந்துள்ளது. இதன் காரணமாக ஆறு கோடிக்கும் அதிகமான மக்கள் பாதிப்படைந்துள்ளன. ஆயிரக்கணக்கான வானூர்தி சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதிக அளவிலான பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதும் பல பெருந்தெருக்கள் சேதமடைந்துள்ளதை அடுத்து போக்குவரத்துகள் முற்றாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்பொழுது மத்திய அமெரிக்காவில் மக்கள் தமது அன்றாட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றன. பொதுமக்களை வீட்டிலேயே பாதுகாப்பாக இருக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளன. அதேவேளை அமெரிக்காவின் கிழக்கு கரையை நோக்கி புயல் நகரும் பட்சத்தில் காலநிலையில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் எனவும் காலநிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இரண்டாவது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனாவின் ஆட்சியின் போது மர்மமான முறையில் காணாமல் போனவர்கள் தொடர்பான வழக்கில் ஷேக் ஹசீனா, அவரது இராணுவ ஆலோசகர், இராணுவ அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் என மொத்தம் பன்னிரண்டு பேரை கைது செய்ய உள்நாட்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. ஷேக் ஹசீனாவின் ஆட்சியின் போது அஞ்சூறுக்கும் மேற்பட்ட பங்களாதேஷ் பாதுகாப்பு படைகளால் கடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சிலர் பல ஆண்டுகளாக இரகசிய இடங்களில் தடுத்து வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறிய பின்னர் பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு அளித்து வருகின்றனர். இதனிடையே ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தி பங்களாதேஷிற்கு கொண்டு வரும் நடவடிக்கையை முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.